அதாவது சட்ட ஒழுங்கு பாக்கெட்லேயே எங்கே எங்கே வச்சிருக்கேன்னாரு, எங்கே வச்சிருக்கேன்னு சொன்னார், கையிலையா? இரும்புக்காரம் கொண்ட அடக்கக்கூடிய ஆட்சியில் தான் ஆணவ படுகொலை நடக்குது, சாதிய வன்முறைகள் தென் மாவட்டத்தில் நடக்குது, இது போன்ற பெண்கள் பாலியல் வன்கொடுமை ஆளாக்கப்படுறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது எவ்வளோ நாள் ஆச்சு? அவங்க கட்சிக்காரங்களால அவரால் கட்டுப்படுத்த முடியாது, அப்புறம் பொதுமக்கள் எங்கேருந்து கட்டுப்படுத்த முடியும்? இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து யாருக்கு அதிகமாக கூட்டம் கொடுக்குது? பணம் கொடுக்காம, மதுபானம் இல்லாமல், கோழிக்கறி பிரியாணி இல்லாமல், வேறு எந்த இலவச பொருட்களும் இல்லாமல்.
சிஎம் MK Stalin
ஏங்க காமெடி செய்திலாம் சொல்லக்கூடாது. தமிழகத்தில் ரோட் ஷோக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. சொல்லி ஒரு 4 நாள் ஆகல, அடுத்த நாளே போய்ட்டு நீங்கள் பார்க்கலாம். சிலம்பு சுற்றினார சிஎம், கம்பு சுற்றினார பார்த்தீங்களா இல்லையா?
ம். இன்னைக்கு பார்த்தீங்களா கோயம்புத்தூர்ல இன்னைக்கு இன்னொரு பொண்ணை கடத்திருக்காங்க. கமிஷனர் வேற ஏதோ பேட்டி கொடுத்துருக்காரு.
ம்.
இது என்ன கதை?
என்ன கதை? அந்த கூட்டு பாலியல் நடந்தே இன்னும் ஒரு வாரம் ஆகலை கோயம்புத்தூரில்.
ம். ஆ.
அடுத்ததாக இன்றைக்கி வந்து இருவூரில் பகுதியில் காரில் வந்து ஒரு இளம்பெண்ணை வலுக்கட்டாயமாக கடத்திட்டு போயிட்டதா செய்தி ஊடகங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த கடத்தப்பட்ட பெண் யார், எந்த ஊர், எதற்காக கடத்தப்பட்டாங்க, யார் கடத்தப்பட்டாங்க, என்ன ஆச்சுன்றத ஒரு நிலவரமே தெரியல. அதாவது சட்ட ஒழுங்கு பாக்கெட்லேயே எங்கே எங்கே வச்சிருக்கேன்னாரு, எங்கே வச்சிருக்கேன்னு சொன்னார், கையிலையா?
இல்ல, ஒரு சிஎம்மா இருந்து நீங்க எல்லாத்துக்கும் அவர் தான் எப்படி இதுக்கெல்லாம் பொறுப்பேற்பாரு அப்படின்னு சொல்ல முடியும்?
ஏங்க எப்படி நீங்கள் வந்து அவர் இப்போ பொறுப்பேற்காமல் வேறு யார் பொறுப்பேற்கணும்? சட்ட ஒழுங்கை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு மந்திரி சிஎம் அவர்கள் எல்லா சட்டமன்ற கூட்டத்தொடர்லையும் சொல்கிறாரு, பொதுவெளியிலையும் கூட அங்கே பேசுகிறாரு. இந்த நாட்டில் வேறு எந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் நாங்கள் இரும்புக்காரம் கொண்டு அடிக்கிறோன்றாரு. இரும்புக்காரம் கொண்டு அடக்கக்கூடிய ஆட்சியில் தான் ஆணவ படுகொலை நடக்குது, சாதிய வன்முறைகள் தென் மாவட்டத்தில் நடக்குது, இது போன்ற பெண்கள் பாலியல் வன்கொடுமை ஆளாக்கப்படுறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது எவ்வளோ நாள் ஆச்சு? அதன் பிறகு ஊடகங்களில் வராத செய்தி எவ்வளோ தூரம் நடந்திருக்கு? அப்புறம் இதெல்லாம் யார் பொறுப்பேற்கணும்? நீங்கள் வெறுமே நம்ம காவல்துறை நம்ம குற்றம் சொல்ல முடியாது. அவங்களுக்கு தேவையான அதிகாரத்தை கொடுத்தா மட்டும் பத்தாது, அவங்கள சுதந்திரமாக செயல்பட விடணும்.
இப்போ கட்டுப்படுத்துறாரு முதல்வர்.
இங்கே என்ன கட்டுப்படுத்துறாரு?
இரும்பு கரம் கொண்டு காவல்துறையை கட்டுப்படுத்துறாரா?
அவங்க கட்சிக்காரங்களால அவரால் கட்டுப்படுத்த முடியாது, அப்புறம் பொதுமக்கள் எங்கேருந்து கட்டுப்படுத்த முடியும்?
இப்போ அதெல்லாம் அதுதான் உண்மையான மனப்பான்மையா Dmk க்கு?
இல்லை, அப்படி நம்ம எப்படி சொல்ல வரோம்னாக்கா, அவங்க சொந்த கட்சி பிரச்சனையே அவரால் தீர்க்க முடியல.
ஆ.
அவருக்கு அந்த பிரச்சனையே அதிகமாக இருக்குது. இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனை என்னன்றதை அவருக்கு கவனிக்கிறதுக்கு நேரம் இருக்கா என்னன்றது ரெண்டாவது தான்.
ம்.
முதல்ல அவங்க கட்சியில் இருக்கிற பிரச்சனையே அவருக்கு பெரிய தலைவலியாக இருக்குன்னு வச்சுங்களேன். இது ஒரு மக்கள் சார்ந்த பிரச்சனை. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? சென்னை ஒரு பெரிய மாநகரம், அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய கோவையில் ஒரு பெரிய மாநகரம், அங்கேவே இந்த ஒரு மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது, அதுவும் விமான நிலையத்துக்கு பின்னாடி நடக்குதுன்னா, இப்போ நீங்கள் கிராமப்புறங்களில் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அங்கெல்லாம் என்ன பாதுகாப்பு? அப்போது காவல்துறைக்கு நீங்கள் பதவியை கொடுக்குறீங்க, அதிகாரத்தை கொடுக்குறீங்க, செயல்படுத்த விட்றீங்களான்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது, கோவை போன்ற பெரிய மாநகரங்களில் போதுமான எண்ணிக்கையில் காவல் இருக்காங்களான்றது அதுவும் கேள்வியாக தான் இருக்கிறது. இரவு நேரங்களில் ரோந்து போகிறாங்களா, சரியாக கண்காணிக்க? சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ அந்த 3 பேர் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அவன் யார், என்ன ஊர், அவனுக்கு இதுக்கு முன்னாடி என்ன வழக்கு இருக்குது அப்படின்னு போலீஸுக்கு தெரியும். ஒரு குற்றவாளியை வந்து ஒரு சம்பவத்தில் கைது பண்ணுறாங்க, ஒரு கொலை வழக்குலையோ இல்லை வேறு திருட்டு வழக்குலையோ இல்லை, ஆமாம் சொல்கிறாங்கல்ல, அவனை ஏன் நீங்கள் கண்காணிக்கல?
ஆமாம், அதை ப்ரெஸ் மீட்டில் கூட சொல்லியிருந்தாங்களே அதை பற்றி. ம்.
ஏங்க ஒரு மாதம்தான் அது உள்ளே வந்துட்டு வெளில வந்தான்றீங்க திருட்டு வழக்கில். அந்த ஏற்கனவே அவன் மேலே ஒருத்தன் மேலே 6 வழக்கு, 7 வழக்கு, 8 வழக்கு இருக்குன்றீங்க. அவனை ஏன் நீங்கள் கண்காணிக்கப்படலை? சரி, அந்த 8 வழக்கில் ஏன் நீங்கள் உரிய தண்டனை பெற்றுக் கொடுக்கல? அது யாருடைய கடமை அது?
இல்லை, ஒவ்வொருத்தரையும் போய் கண்காணிச்சுட்டு இருக்க முடியுமா?
அப்புறம் நான் ஒவ்வொருத்தரையும் சொல்லலை, நாட்டில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களை நம்ம கண்காணிக்க சொல்கிறோம். குற்றவாளி யார்? ஒரு மாவட்டத்திற்கு இல்லை ஒரு காவல்துறைக்கு லிமிட்டுக்கு உட்பட்டதில் எத்தனை குற்றவாளிங்க இருப்பான்? ஒரு காவல் நிலையம் இருக்குங்க, அந்த காவல் நிலைய சரக்கத்திற்கு உட்பட்ட பகுதியில் எத்தனை குற்றவாளி இருப்பான்? ஒரு 100 பேர் இருப்பானா? ஒரு 1000 பேர் இருப்பான்னு வச்சுக்கோ. 1000 பேருன்னா 1000 பேர் மேலே பல வழக்கு இருக்கும். திருட்டு வழக்கு இருக்கும், கொலை வழக்கு இருக்கும், கொள்ளை வழக்கு இருக்கும், கற்பழிப்பு எல்லாமே இருக்கும். இதில் ரொம்ப சிவியரான வழக்கு எது? எது ரொம்ப தீவிரமான வழக்கு? இவன் வந்து ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணுறான், இவன் சாதி வரியை தூண்டுறான், இவன் கொலைகாரன் அப்படின்னு அவனை கண்காணிக்கலாம். சும்மா ஆடு திருடுறவன், கோழி திருடுறவன், எட்டி பார்க்குறவன், அரசுக்கு எதிராக பேசுகிறவன், இவனெல்லாம் நீங்கள் இது பண்ணக்கூடாது, அதெல்லாம் வழக்கில் சேர்க்கக்கூடாது. அது சேர்க்கணும் தான். ஆனால் இது அந்த வழக்கோட தன்மையை நீங்கள் பார்க்கணுமா இல்லையா? ஒருத்தவன் பாலியலில் ஒரு பொண்ணை வந்து அப்யூஸ் பண்ணிவிட்டு வெளில இருக்கிறான்னா நீங்கள் அவனை கண்காணிக்கணும். இது ஒரு வலுக்கட்டாயமாக ஒரு பள்ளி மாணவியை இதுமாதிரி பண்ணியிருக்கிறான், ஒரு சிறுமியை பண்ணியிருக்கான் அப்படின்னா அவனை கண்காணிக்கணும்.
இப்போ அதிகமாக கூட்டம் கூடுறவங்களுக்கெல்லாம் 1000 to 2000 இவ்வளோ ரூபாய் அபராதம் இப்படின்ற மாதிரி ஒரு இது கொண்டு வந்திருக்காங்களே, இது யாரை யாரை குறி வச்சு, எதையோ குறி வச்சு இப்படி பண்ற மாதிரி ஒரு
அது நேற்று பார்த்தோம். நேற்று வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. குறிப்பாக அந்த ரோட் ஷோ, பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணிலாம் செல்கிறாங்களா, இதுக்கெல்லாம் ஒரு வழிமுறைகளை உருவாக்கிறதுக்காக நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அதில் வந்து ஒரு முன்கூட்டியாக டெபாசிட் தொகை இவ்வளோ கட்டணும், இவ்வளோயிரம் பேர் கூடனா இவ்வளோயிரம் ரூபா பணம் கட்டணும். ஏன் அந்த பணம் அப்படின்னாக்கா, கூட்டத்தில் வந்தவங்க இந்த பொது சொத்துக்களை சேதப்படுத்தினாலோ இல்லை வேறு ஏதாவது இடையூறுகள் ஏற்படுத்தினாலோ அரசு வாகனங்கள் இது போன்றதுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டால் இந்த டெபாசிட் தொகையிலிருந்து எடுத்துப்போம் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து என்ன அப்படின்னாக்கா, இது ஒரு திட்டமிட்ட ஒரு கட்சிக்கு எதிராகத்தான் இவங்க செயல்படுறாங்களோன்றோம் எனக்கு தோணுகிறது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து யாருக்கு அதிகமாக கூட்டம் கொடுது? பணம் கொடுக்காம, மதுபானம் இல்லாமல், கோழிக்கறி பிரியாணி இல்லாமல், வேறு எந்த இலவச பொருட்கள் இல்லாமல்
சிஎம் MK Stalin உக்கு தான்.
எங்கே கூடுது? சிஎல் எங்க காமெடி செய்திலாம் சொல்லக்கூடாது.
நீங்கள் ஒரு தனி நபருக்கு தாண்டி, ஒரு சினிமா பிரபலத்தை தாண்டி நான் இருக்கக்கூடிய இன்றைக்கி ஒரு அரசியல் இயக்கங்களை கேட்குறேன். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்களுக்கு எந்த கட்சிக்கு அதிக கூட்டம் கூடுதுன்றது உங்களுக்கே தெரியும். நீங்கள் பொது வெளியில் சொல்லாட்டி போனாலும் அது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். சும்மா சிஎம் போகிறாருனாக்கா அதெல்லாம் கிடையாது. கிளை கழக செயலாளர்லேருந்து ஒன்றிய செயலாளர்லேருந்து எல்லாம் துட்டு.
அப்ப இது மொத்தமுமே இப்படி ஒரு இல்லை, இப்போ இந்த இதை கொண்டு வந்தது காரணமே வந்து கொண்டு வர போகிறது காரணமே தவெக தான். இங்கே கூடுற கூட்டத்துக்கு ஒரு செக் வைக்கணும்னு தான் பண்ணியிருக்காங்க.
வேற என்ன அவங்களுக்கு என்னடா அது, இவ்வளோ வருஷமாக நம்ம இயக்கத்தில் இருக்கிறோம், சிஎம்மாக இருக்கிறோம், ஒரு பாரம்பரியமான கட்சி, நம்ம ஒரு முதலமைச்சர், நம்ம பையன் துணை முதல்வர், நம்மளுக்கெல்லாம் இவ்வளோ கூட்டம் கூடலையே, இவ்வளோ கோடி ரூபா கொட்டி கொட்டி செலவு பண்ணுறோம்.
ம். ம். இப்போ விஜய்க்கு ம்.
நீங்கள் கரூரில் நடந்தது ஒரு கூட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? முப்பெரும் விழா என்னாச்சு?
ம்.
எவ்வளோ பேர் நீங்கள் லாரிலையும் டிப்பர் லாரிலையும் டாட்டா ஏசிலையும் இந்த பிடிக்கிற வண்டியிலலாம் எடுத்துகிட்டு போனாங்களே, நீங்கள் பார்க்கலையா?
ம்.
அங்கே மட்டுமா நீங்கள் பார்க்குறீங்க? நீங்கள் எந்த பொதுக்கூட்டம் நடந்தாலும் சரி, பேரணி நடந்தாலும் சரி, ஏது அவ்வளோ கூட்டம்? கட்சிக்காரங்க அந்த ஊருக்கு 2 பேர் 4 பேர் வருவோம், அதிகபட்சம் 10 பேர் வரான்னு வச்சுக்க. இதெல்லாம் துட்டு தான். நான் திமுக மட்டும்னு சொல்லலை, எந்த கட்சியாக இருந்தாலுமே பெரும்பாலான கட்சிகள் வந்து தலைமை சொல்ல உத்தரவோடு தான் அந்தந்த பகுதியுடைய கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்களுடைய ஆதரவோடு தான், வழிகாட்டுதல் பேரில் தான் அவங்களுக்கு தேவையானது அதுவும் கொடுக்கப்பட்டு கொண்டு வந்து ஒப்படைப்பாங்க.
ம்.
ஆனால் நான் பார்த்த வரையில் தாவேக்கால் அப்படி கிடையாது. நீங்கள், நான் அரசியலுக்காகலாம் சொல்லலை, நீங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பாருங்கள், இயக்கமாக இருக்கும்போதும் சரி, தமிழக வெற்றி கழகம் நடந்த முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்தது, இரண்டாவது மாநாடு மதுரையில் நடந்தது, அதன் பிறகு சுற்றுப்பயணம்லாம் இருக்கிறோம். இது எல்லாம் தன்னெழுச்சியாக வந்த கூட்டம் தான். சினிமா ரசிகர் அப்படிங்கிறது பக்கம் வராங்க.
ஆனால் இப்போ சொல்கிறதே வந்து இப்போ கட்டுப்பாடே இல்லாத ஒரு கூட்டமாக தானே இது இருக்குது அப்படின்றது தானே முக்கியமான குற்றச்சாட்டு.
அதான் இல்லை, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. கட்டுப்பாடு இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி ஏன் வந்து விக்கிரவாண்டியில் இந்த சம்பவம் நடக்கலை? ஏன் மதுரையில் வந்து நடக்கலை? ஏன் திருச்சியில் நடக்கலை? நாகப்பட்டினத்தில் நடக்கலை? திருவாரூரில் நடக்கலை? நாமக்கல்லில் நடக்கலை? அப்போது நம்ம மறுபடியும் நம்ம அந்த இதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். அதுக்குள்ளே போனோம்னா நீண்ட இதை பற்றி பேச வேண்டியது இருக்கும். அங்கெல்லாம் பிரச்சனைலாம் நடக்கலை, இங்கே மட்டும் நடக்குதுன்றது தான் கேள்வி. ஸோ நம்ம அதையும் தாண்டி இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன் இன்றைக்கி பிரதமருக்கெல்லாம் ரோட் ஷோ நடத்துகிறாரு, ரோட் ஷோவே நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு முதல்வர் அடுத்த நாள் போயிட்டு தென்காசியில் கம்பு சுற்றினாரை பார்த்தீங்களா? கம்பு சுற்றினாரு, அங்கே இதெல்லாம் பார்த்தோம்.
ஆமாம். ஆ.
நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் வழிமுறை காட்டுங்க, அதுக்கான ஒரு சரியான ஒரு சட்டத்தை இயற்றுங்க, அதுக்கு ஒரு இது பண்ணுங்க. ஆனால் ஒரு கட்சிக்கு இவ்வளோ கூட்டம் வருது, அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தணும், நாங்கள் இவ்வளோலாம் விதிமுறைகள்லாம் நாங்கள் வந்து செயல்படுத்துவோம்னு சொல்லிட்டு அதை சும்மா பெயரளவுக்கே சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் மட்டும் ரோட் ஷோ நடத்துகிறீங்க. அப்போ வந்து இதெல்லாம் நாங்கள் செய்யக்கூடாது சொல்லி அந்த கட்சிக்கான வைக்கிற செக்காக தான் நம்ம பார்க்குறோம்.
ஸோ அதெல்லாம் வந்து இது ஒரு பெரிய விஷயமா பார்க்க முடியாது. யாராக இருந்தாலும் சரிங்க, காட்டாறு மாரி இருங்க. ஒரு இடத்துல நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் அணைகள் போட்டு அதை தடுத்து நிறுத்தினாலும் அது நிற்காது. அதனால் மக்கள் இயல்பாக வராங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம் இப்போ அனைவரும்.
அப்ப எல்லாருமே இளைஞர்கள்லாம் அரசியல் படுத்தப்படுறாங்க. அவங்க அரசியல் படுத்தப்படக்கூடாதுன்றது தான் இப்ப இந்த ஆள்ற அரசுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நோக்கம் அதுதான். ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் ஒரு இயக்கம் நடத்துகிறீங்க, உங்களை சந்திக்க நீங்கள் ஒரு கூட்டத்தை நடத்துகிறீங்க, மக்கள் சந்தித்தா தானே நீங்கள் அரசியல் படுத்துவீங்க.
ம். ம்.
இங்கேயே உங்களுக்கு பலர் இருக்க, எப்பா உங்கள் கூட்டத்துக்கு ஒரு 100 பேர் தான்ப்பா அனுமதிப்போம் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அப்ப இதோட நோக்கம் வந்து மக்கள் வந்து இப்படி அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியக்கூடாது.
ஆமாம்,
அதை வந்து இதை வச்சு தான் நான் அரசியல் தொடர்ந்து செஞ்சுட்ருப்பேன். நீங்க முன்னாடி சொன்ன
மற்ற விஷயங்கள் தெரியக்கூடாது, தெரிஞ்சுக்கணுன்றது அது வேற.
ம்.
அரசியல் நமக்கு அரசியல் படுத்தப்படக்கூடாது, குறிப்பாக விஜய்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது, தாவைகளை இணைஞ்சிடக்கூடாது, இது போன்ற சில இருக்கலாம், அப்படி தான் தோணுகிறது. அதனால தான் இது போன்ற விதிமுறைகள்லாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் விதிமுறைகளை விதிக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களா? ஒரு 15-20 நாளுக்கு முன்பு தான் சென்னை உயர்நீதிமன்றம் கேட்குது, இந்த ரோட் ஷோ இது போன்ற பேரணிகள்லாம் வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்போ உச்சநீதிமன்றத்தில் அப்போ உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு பதில் மனு தாக்கல் பண்ணுது, நாங்கள் அதற்கான இதை உருவாக்கிட்டோம், தமிழகத்தில் ரோட் ஷோக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. சொல்லி ஒரு 4 நாள் ஆகல, அடுத்த நாளே போய்ட்டு நீங்கள் பார்க்கலாம், சிலம்பு சுற்றினார சிஎம் கம்பு சுற்றினார் பார்த்தீங்களா இல்லையா?
ம். ம்.
அப்போ அங்கே வந்து ரோட் ஷோ வந்து அது கூட்டம் 10 பேர் கூட்டினாலும் சரி, 10,000 பேர் கூட்டினாலும் சரி, ரோட்டில் போனாலே அது ரோட் ஷோ தான். ஸோ இங்கே எவ்வளோ கூட்டம் கூடுறதுங்கிறது மற்ற இதெல்லாம் இப்போ இது கிடையாது. அதற்கான வழிமுறைகளை சரியான இதில் உருவாக்கணும். 1000 பேர் கூடுறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு போடுங்க.
ஸோ ஆளே இல்லாத இடத்துல அவர் கம்பு சுத்திக்கிட்டு இருந்திருக்காரு. அதுதான்.
அது வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தான் தெரியும், நம்ம சொல்ல தேவையில்ல.
சரி, இதே நேரத்தில் வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டம் இப்போ நடந்துச்சு.
ஆமாம்.
அதுக்கு வந்து தவெக போல நீங்கள் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன்லாம் சரி. இது தீவிர வாக்காளர் திருத்தம்ன்றது வந்து ஒரு ஒரு ஆபத்தான சூழலில் தான் இருக்குது.
ம்
அது ஆல்ரெடி முன்னாடியே வந்து தலைவர் விஜயும் ட்வீட்டில் சொல்லியிருந்திருக்காரு.
ம்
இப்போ இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல்?
இந்த கூட்டத்தை வந்து நீ உண்மையாக கூட்டுறீங்களா இல்லை சும்மா ஒரு கூட்டணி கட்சி அவங்க உங்களுக்கு கண் துடைப்புக்காக நீ கூட்டுறீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு.
இது உண்மையான ஆபத்து அப்படின்றப்ப ஒரு கூட்டமாக மொத்தமாக எதிர்க்கிறது.
என்ன ஆபத்து? சரி, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சராக இருக்கிறீங்க, ஒரு மாநிலத்தில் நாங்கள் பெரிய கட்சின்னு சொல்லிக்கிறீங்க. இந்த சட்டம் வந்தப்போ முதல்ல யார் குரல் கொடுக்கணும்? இப்படி ஒரு இதை பண்ண போகிறாங்க, தேர்தல் ஆணையம் பண்ணுதுன்னா யார் ஃபஸ்ட்டு குரல் கொடுக்கணும்?
முதல்ல குரல் கொடுத்தது யாரு?
ஃபஸ்ட்டு குரல் கொடுத்தது விஜய் தான் கொடுத்தாரு. விஜய் தான் அதை கண்டித்து அறிக்கை விட்டார், ட்விட்டரில் போட்டார்.
சரி, ரெண்டாவது அதை வச்சுப்போம். இதில் வந்து பாதகம் இருக்குது, சாதகம் இருக்குது. இது புள்ளிவிவரமாக பேசுகிறோம்னா அப்புறம் அண்டை மாநிலம் இருக்கக்கூடிய கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் என்ன பண்ணார்? சட்டமன்றத்தை கூட்டி உடனடியாக இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்திற்கு எதிராக ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் வந்து நிறைவேற்றினார். ஏன் அதை நீங்கள் இங்கே நிறைவேற்றலை? காலம் கடந்து கொண்டு இருக்கிறது, நீங்கள் ஏன் அதை குறித்து பேசலை? கடைசி நேரத்தில் என்னுடைய பார்வை எப்படி இருக்குனாக்கா, இப்போ அண்மையில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க 888 777 கேள்விப்பட்டிருக்கீங்களா?
888 என்னன்னு தெரியாது. ம்.
888 என்னென்ன தெரியாமல் என்னங்க இப்படி இருக்கிறீங்க ஊடகத்தில்?
ம்.
888னா அது ஒரு கோடு வேர்டு.
ஆ.
888 கோடி ரூபாய் ஊழல் பண்ணதாக ஒரு செய்தி வந்துச்சு. அமலாக்கத்துறையை கூட தமிழ்நாடு அரசுக்கு காவல்துறைக்கு ஒரு கடிதம் எழுதிச்சு.
ம். ஆ. சரி சரி. ஆ.
இது போன்ற ஊழல் பிரச்சனை, மந்திரிகள் மேல் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இங்கே கனிம வள பிரச்சனை, முன்னாள் அமைச்சர்கள் மேல் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இதையெல்லாம் ஒரு பூதாகரமாக ஆகக்கூடிய நிலையில தான் டப்புன்னு இதை கையில் எடுத்துட்டாங்க, எஸ்ஐஆரை கையில் எடுத்துட்டாங்க.
ம்.
சரி, ஏதாவது ஒன்று பண்ணி இதை திசை திருப்பணும்னு சொல்லிட்டு, சரி அனைத்து கட்சி கூட்டம்னு நீங்கள் சொன்னீங்க, அதில் யாரெல்லாம் பங்கெடுத்தாங்க? தவெக மட்டும் பங்கெடுக்கலன்றது உங்களுடைய வாதமாக இருக்கிறது. வேறு யாரெல்லாம் பங்கெடுக்கல? அன்றைக்கி நடந்தது கூட்டணி கட்சி கூட்டம். நிஜமாக திமுகவுடைய கூட்டணி கட்சி கூட்டம் நடந்தது.
ஆ.
திமுக, விசிகா, காங்கிரஸ், 2 கம்யூனிஸ்ட்டு.
ம். அதனால தான் அண்ணா அறிவாலயத்தில் கூட்டிட்டாங்களோ?
அது ஒரு தனியார் ஹோட்டலில் நடந்தது.
ஆ.
இருந்தாலும் இதுக்கு முன்பாக ஏதோ எனக்கு நினைவில்லை, அது ஒரு மாநில சார்ந்த பிரச்சனை. அதுக்கு தவெக போனாங்க, அதுக்கு போனாங்க.
ஆமாம்.
இதுக்கு ஏன் போகலன்னா, இதுக்கு உங்களுடைய நிலைப்பாடு சரியா இல்லையாப்பா. நாளைக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் பின்வாங்கிடுவீங்க, அந்த கூட்டத்தில் தவெக தான் பங்கெடுத்ததுன்னு ஒரு செய்தி வரும். நீங்கள் உங்கள் ஸ்டாண்டில் நீங்கள் தெளிவாக இருங்க. நீங்கள் கேரளா போல் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க. இந்த பக்கம் நீங்கள் ஊதுற மாதிரி ஊதிட்டு அங்கே போய் அணைக்கிற மாதிரி அணைச்சிருவீங்க. அதனால் இதெல்லாம் வந்து அதான் ஒரு மாநிலத்தினுடைய பிரச்சனை, இதுக்கு நம்ம மக்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கடுமையாக எதிர்த்தாகணும். அதுக்கு யார் வேணாலும் குரல் கொடுப்பாங்க, அது வந்து மாற்று கருத்து இல்லை. சும்மா போலியாக நீங்கள் ஒரு ஆக்ட் பண்ணுறதுக்கு எதுக்கு அது?
ம்.
அதுதான் தாவேக்கூடிய நிலைப்பாடு. அதுக்கு தான் பங்கேற்கல.
சரி, சந்தோஷம்ண்ணே. நிறையா விஷயம் விவாதித்தோம். தொடர்ந்து இதை கண்டினியூ பண்ணுவோம்.
நன்றி.